இந்த நேட்டோ படை ஏற்படுத்திய இராணுவ கூட்டு அமைப்பு போல இந்த சோவியத் நாடு தன் ஆதரவு நாடுகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இராணுவ கூட்டு ஒப்பந்தம் தான் வார்சா Warsaw pact. இந்த சோவியத் நாடும் அதன் நட்பு நாடுகளும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவில் ஒரு கலந்துரையாடலை நடத்துகிறாங்க. இந்த அமைப்பு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு மே பதினாலில் போலந்தின் தலைநகரான வார்சாவில் கூடி வார்சா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. மாஸ்கோவை தலைநகராக கொண்டு செயல்படக்கூடிய இந்த வார்சா அமைப்பும் தனக்கென்று தனியாக ஒரு இராணுவ அமைப்பை ஏற்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் சோவியத்தின் பிளவு இந்த வார்சா ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துச்சு. சரிங்களா? இந்த நேட்டோ படை ஏற்படுத்திய இராணுவ கூட்டு அமைப்பு போல இந்த சோவியத் நாடு தன் ஆதரவு நாடுகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இராணுவ கூட்டு ஒப்பந்தம் தான் வார்சா Warsaw pact. இந்த சோவியத் நாடும் அதன் நட்பு நாடுகளும் இணைந்து